அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கிருபையினால் ஷாபான் பிறை பதினைந்து பரக்கத் பொருந்திய பராத்தினுடைய இரவை நாம் அடைந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு இரவில் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல் ஒன்றை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நாளில் நாம் இந்த ஒரு அமலை செய்யாவிட்டால் நம்மை விட உலகத்தில் நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இன்னும் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் இன்றைய நாளில் செய்து விட்டீர்கள் என்றால் அடுத்த வருடம் பராத் வரும் வரை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏந்திய கையிற்கு அல்லாஹு தாலா பதில் தராமல் இருக்கவே மாட்டான். இந்த ஒரு திக்கிற, இந்த ஒரு அமலை இன்றைய ஒரு இரவுல செஞ்சிட்டீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் மின்னல் வேகத்தில் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். இன்னும் அது மட்டுமல்லாமல் உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இன்னும் நாம் சொல்லக்கூடிய இந்த அமலில் அல்லாஹினுடைய இஸ்முல் ஆலம் துவாக்கள் உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அமலான திக்ரான இஸ்முல் ஆலம் இடம்பெற்றுள்ளது. ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இரவு முடிவதற்குள் நாம் அனைவரும் என்ன வேலைகள் இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு அமலை செய்துவிட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன? அது வேறு ஒன்றும் கிடையாது, அஸ்மா உல் ஹுஸ்னா. அஸ்மா உல் ஹுஸ்னா எப்போதும் ஓதுவது போன்று நம்ம எப்போவுமே அல்லாஹினுடைய பெயரை தான் சொல்லுவோம். அஸ்மா உல் ஹுஸ்னா ஹூ அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மான் அர் ரஹீம் அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம், இப்படி தான் சொல்லுவோம். ஆனால் இப்படி சொல்லக்கூடாது. ஹூ அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மான், ரஹ்மான் அகிஸ்னி, அர் ரஹீம் அகிஸ்னி, அல் மலிக் அகிஸ்னி, அல் குத்தூஸ் அகிஸ்னி, இப்படி அல்லாஹினுடைய பெயருக்கு பின்னால் அகிஸ்னி அகிஸ்னி, எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உதவி செய்வாயாக, இப்படிங்கிற இந்த வார்த்தையும் கூறி நம்ம இந்த ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னா முழுவதையும் ஓதி விட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த வருடம் முழுவதும் நாம் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான். அது மட்டுமல்லாமல் இன்றைய இரவில் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இரண்டு பேருக்கும் நடுவுல நடந்த ஒரு நிகழ்வு அது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு காணவில்லை. இதை வந்து ஹசரத் ஆயிஷா அவங்க தான் அறிவிக்கிறாங்க.
நபி அவர்கள் காணவில்லையே அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு மனைவிமார்களினுடைய வீடாக, ஒவ்வொரு தோழர்களினுடைய வீடாக தேடிச் செல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ காணவில்லை. அப்ப மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்திற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு போறாங்க. போய் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜன்னத்துல் பகியில உட்கார்ந்து அமல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களை நான் ஊர் முழுக்க தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்க எங்கே இருக்கீங்க, இவ்வளவு நேரம் இங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திகைத்து நிக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு. அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, அம்மா ஆயிஷா, உனக்கு நானும் அல்லாஹும் அநீதம் செய்து விடுவோம் அப்படின்னு நீ பயப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் அப்படியெல்லாம் நினைக்கல, யாராவது ஒரு மனைவிமார்கள் வீட்டுல நீங்க இருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி தான் நான் தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹசரத் ஆயிஷா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. அப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, இன்றைய இரவு ஷாபான் பிறை பதினைந்து பரக்கத் பொருந்திய முபாரக்கான லைலத்துல் முபாரக்கா பர பராத்தினுடைய இரவு. இந்த ஒரு இரவுல குலைபு கூட்டத்தார்கள் வைத்திருக்கக்கூடிய ஆட்டினுடைய முடி அளவிற்கு அல்லாஹு தாலா அடியார்களினுடைய பாவத்தை மன்னிக்கிறாமா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹுட்ட சொல்றாங்க. இதை வந்து ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் ஹசரத் ஆயிஷா அவங்கள பார்த்தே ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஆயிஷா, இந்த இரவுல என்ன சிறப்பு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? என்ன இந்த சிறப்பு, இந்த ஒரு இரவு எதுக்காண்டி உள்ளது அப்படின்னா தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ், தாங்களுக்கு தான் தெரியும், எனக்கு இந்த இரவினுடைய சிறப்புகளை பத்தி தெரியாது, சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொல்றாங்க, அம்மா ஆயிஷா, இந்த ஒரு இரவுல தான் அல்லாஹு தாலா அடியார்களினுடைய அதிகமானவர்களினுடைய பாவத்தை மன்னிக்கிறான். ரெண்டாவது, இந்த ஒரு இரவுல தான் புதிதாக பிறக்கக்கூடிய குழந்தைகள், புதிதாக மரணிக்கக்கூடிய மனிதர்கள், இவர்கள் அனைவரினுடைய பட்டியலையும் தகவலையும் இன்றைய இரவு தான் அல்லாஹ் தாலா எழுதுறான். இன்னும் இந்த வருடம் முழுவதும் நமக்கு ரிசுக்கை வழங்குவதையும் அல்லாஹ் தாலா இந்த ஒரு இரவுல தான் எழுதுறான் அப்படின்னு சொல்லி ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபி அவர்கள் கூறுறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது எப்படிப்பட்ட ஒரு பரக்கத் பொருந்திய இரவு பாருங்க. இந்த ஒரு இரவுல நாம் மேலே சொன்ன இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற இந்த ஒரு திக்கரை அனைவரும் இந்த ஒரு அமலை செய்து விடுங்கள். இன்னும் இந்த ஒரு அமல், இந்த ஒரு திக்ர் தெரியாதவங்க, அரபி தெரியாதவங்க, அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்டாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அதை அனைவரும் பார்த்து ஒரே ஒரு முறை அந்த தொண்ணூத்தொன்பது பெயர்களையும் ஓதி முடித்து விடுங்கள். என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு பிறகு நீங்களே சொல்லுவீங்க, நாளை காலையில் இன்று இரவுலே சொல்லுவீங்க, நான் அல்லாட்ட நேற்று நைட்டு இதை ஓதிட்டு துவா கேட்டேன், இன்னைக்கே கபூல் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்னும் ஐயோ நான் இன்னும் அதிகமான தேவைகளை கேட்டிருக்கலாமே அந்த ஒரு இரவுல அந்த அந்த ஒரு திக்ரை ஓதி அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபா. கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் இன்றைய இரவை வீணடித்து விடாமல் பாழாக்கி விடாமல் நாம் அனைவரும் இந்த ஒரு திக்கரை ஓதுவோம். நாம் சொன்ன அந்த வஜீஃபாவை ஓதுவோம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் பாவங்களையும் துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு இன்னும் நம்மின் அனைவரினுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து இன்னும் நம்மினுடைய ரிசுக்கில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.